ஊர்விளக்கு போட்டு சப்பரம் எடுக்கும் பொழுது நீங்க என்ன பண்றீங்கன்னா, முதல்ல சப்பரம் சுவாமி சன்னதியை பார்த்து இருக்கணும். சுவாமி சன்னதியை பார்த்து தான் அலங்காரம் பண்ணணும். எதிர் திசையில, சுவாமி அல்லாத திசையில வச்சு எடுத்துக்க கூடாது. அதனால சுவாமி எப்படி இருக்கணும்னா நேரா சுவாமி பார்த்து இருக்கணும். அங்கிருந்து வந்த உடனே நேரா இருக்கணும். அந்த சுவாமி சுவாமி வந்து சன்னதி பார்த்து இருக்கக்கூடாது, ஊரை பார்த்து தான் இருக்கணும். திரும்பி இப்படி வச்சுட்டீங்கன்னா மூல உற்சவரோட சக்தி முழுவதும் உள்ள போயிடுறதா ஐதீகம். அதனால திரும்பவும் ரெண்டாவது நாள் உங்களுக்கு சப்பரம் எடுத்தாலும் அதுல பிரயோஜனம் இருக்காது. அதனால இங்க மூலவருடைய சக்தி உள்ள போயிடாம என்ன பண்ணிடணும்னா ஊரை பார்த்தே இந்த சக்தி இருக்கணும். ஊரை பார்த்து வச்சு நீங்க வந்து கீழே இறக்கணும்.
அதாவது அடுத்த நாள் எடுக்கணும்னு இருந்தாங்க ஒரே நாளில் முடிச்சிட்டோம்னா சாமியை பார்த்து வச்சுக்கலாம்.
இருந்தால் அதான் ஒரே நாள் முடிச்சீங்கன்னா சாமி பார்த்து வச்சுக்கலாம். ரெண்டாவது நாள் நீங்க தொடர்ச்சி பண்றீங்க அப்படின்னா ஊரை பார்த்து தான் சுவாமி சப்பரத்தை வைக்கணும்.
ஊரை பார்த்து.
இது ஒரு விதி. ரெண்டாவது வந்து என்ன, எக்காரணத்தை கொண்டும் விதியே என்னன்னா சூரிய உதயத்துக்கு அப்புறமா சப்பரம் ஊர்வலம் இருக்கக்கூடாது. சூரிய உதயத்துக்கு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா, மன்னிக்கணும், சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா இரவு சப்பரம் ஊர்வலம் அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. அது தவறான விஷயங்களுக்கு போகும். அது இன்னும் மாந்திரீக குறைபாடுகளுக்குள்ள போகும். ஆஹ் ஏன்னா அதை ஊர்வலம் அப்படிங்கிறது செட் ஆகாது. ஆறு மணிக்கு மேலேயே போகக்கூடாதுன்னு தான் விதி. ஒரு ஏறக்குறைய ஒரு மணி நேரம் ப்ளஸ் ஆர் மைனஸ் தப்பில்லை. ஒரு ஏழு மணி ஏழரை மணி ஆகுது அப்படின்னா தாராளமாக கொண்டு வந்துக்கலாம். உங்களால் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா தயவு செய்து அடுத்த நாள் வச்சுக்கோங்க. இரவு தொடர்ச்சியாக போகக்கூடிய விதி எங்கேயுமே கிடையாது. அப்படி அந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினா அது நிறைய குறைபாடுகளுக்குள்ள போகும். அப்போ இந்த சுவாமியினுடைய ஸ்தானித்தியத்துக்கு கேள்விக்குறியாகும். ஆஹ் ரொம்ப விகாரமாக ஆடுறதும் ஆஹ் வேற மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வழி வழிவகையாயிரும். அதனால ஆஹ் எக்காரணத்தை கொண்டும் தயவு செய்து ஒரு ஏழு மணியை தாண்டி ஊர்வலம் சப்பரம் ஊருக்குள்ளே இருக்க வேண்டாம். திரும்ப சுவாமி ச சன்னதி இடம் வந்து சேரணும். அன்னைக்கு உள்ள திரும்பி வரும்பொழுது எப்பவுமே சப்பரம் வெளியில போகும்போது ஒரு பலி கொடுத்து சப்பரத்தை வெளியில எடுத்துட்டு போகணும். அந்த பலி கொடுத்து சப்பரம் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் போனதுக்கு அப்புறமா திரும்பி உள்ள வரும்போது ஆரத்தி எடுத்து கோயிலுக்குள்ள சுவாமி வந்துக்கணும். ஆஹ் வெளியில போகும்போதும் நைவேத்தியம் கொடுக்கணும், உள்ள வரும்பொழுதும் நைவேத்தியம் கொடுக்கணும். வெளியில போகும்போது நீங்க சக்கரை பொங்கலோ அவலோ கல்கண்டு இந்த மாதிரி ஏதாவது வச்சு நைவேத்தியம் கொடுத்து வழி அனுப்பலாம். திரும்பி உள்ள வந்த உடனே பானகம் வச்சு வழிபாடு பண்ணிக்கணும். பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணி தான் அவர் வந்து திரும்பியும் கீழே இறக்கி வச்சு ஆஹ் சாந்தி பண்ணிக்கணும். ஸோ இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இப்போ பண்ணக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. சப்பரம் கோயிலுக்குள்ளே வரட்டும். அடுத்த நாள் கூட நீங்கள் தொடர்ச்சி பண்ணுங்க.
இப்போ ரெண்டாவது நாள் எடுக்கிறேன்னு வச்சுங்க சாமி, எங்கே விட்ட இடத்துல இருந்தே போகலாமா மறுபடியும்?
அதுவா அதுதான் இந்த இந்த தடவை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அப்படி தான் ப்ரே பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான சக்தி நாங்கள் கொடுத்துருக்கோம்னு நம்புகிறோம். இந்த தடவை அப்படி தான் இருக்கும். சுவாமியாக ஊர்வலம் போகிறதா தான் நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கு. சுவாமியாக தான் முயற்சி பண்ணுவாங்க, போவாங்க. விட்ட இடத்துல இருந்து தாராளமாக நீங்கள் தொடரலாம். அதாவது ஒரு சில விதிகளை யாராவது ஒருத்தர் சரியான கட்டுப்பாடுகளில் யார் சொல்கிறாங்களோ அவங்களுடைய பேச்சை மட்டும்தான் நாளைக்கு சுவாமி கேட்கும். யார் சரியா நியாயமா இருக்கீங்கன்னு சுவாமி நம்புறாங்களோ அவங்களோட பேச்சை மட்டும் கேட்பாங்க. நான் பொதுவாக வந்து இவங்க பேச்சை கேட்பாங்கன்னு நான் சொல்லிட முடியாதுங்கிறதுனால நான் நான் நானா வந்து ஒருத்தர் கூட சொல்லிட்டு போகலாம். நானா ஒருத்தருக்கு மறைமுகமா அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு கூட போகலாம். அந்த அந்த மந்திரத்தை சொன்ன சொல்லக்கூடிய நபர் சொல்ற விஷயத்தை மட்டும் விஷயத்துக்கு மட்டும் இந்த சுவாமி கட்டுப்படுவாங்க. அவங்க சொல்றதுக்கு மட்டும் கேட்டு திரும்பி உள்ள வருவாங்க.
தான் போவோம், அந்த மாதிரி போகும். அதே மாதிரி ரெண்டாவது நாள் நீங்கள் வேணும்னாலும் எங்கே விட்டீங்களோ அங்கே தொடரலாம். ஊர் எல்லைகள் எல்லாம் நீங்கள் தீர்மானிக்கலாம். எல்லாரும் சேர்ந்து ஒரு ஊர் எல்லைகளை தீர்மானிங்க. அந்த எல்லை வரைக்கும் சுவாமி தரிசனத்துக்கு போகலாம், ஒரு இதுக்கு போகலான்னு ஒரு எல்லையை நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. ஏன்னா சுவாமிக்கு வந்து உலகமே எல்லை தான். சுவாமி போகணும்னு நினச்சா புளியம்பட்டி போகலாம், பழனி போகலாம், எல்லாத்துக்கும் நம்மளும் அனுமதிக்க முடியாது.
இங்கே ஒரு சின்ன டவுட் சாமி.
ம்
இது வரைக்கும் சப்பாறை இந்த வரை இதுக்கு தெற்கு போனது இல்லைங்க.
ம்
இங்கே நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஏன்னா இது வந்துட்டு டெட் பாடிலாம் இந்த வழியாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் இது வரைக்கும் போனது இல்லைங்க இதுக்கு தெற்க.
ம் ம் சரி.
இந்த டைம் போகலாங்களா?
இல்லை, அதான் ஒரு ஊர் எல்லை விரிவாயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நம்ம பார்த்து முடிவு பண்ணிக்கிறது.
இல்லை, விரிவாக இருக்கு. மக்கள் அங்கிட்ட ஆறு ஏழு குடும்பம் இருக்கிறாங்க.
விரிவாக்கம் ஆயிருக்கும். ஆ விரிவாக்கம் ஆயிருக்கும்.
ஊர் மக்கள் இருக்காங்க.
விரிவாக்கம் ஆயிருக்குங்கிற சூழ்நிலையில அந்த கடவுள் போகணும்னு நினைச்சா நீங்க வழிவிடணும்னு நினைச்சீங்கன்னா பண்ணிக்கலாம். நீங்களே ஒரு ஒரு குழு நிர்வாகிகளுக்குள்ள நீங்க முடிவெடுத்துக்கோங்க, இந்த எல்லைகளுக்குள்ள நம்ம அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுமதி அந்த அனுமதிக்கு நீங்க போய்க்கலாம். ஒரு ஊர் எல்லை விரிவடைந்திருக்குங்கிற காரணத்திற்காக அதை வந்து நம்ம பாரம்பரியமா பண்றோம், அந்த பக்கமா போகக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து பாலம் வரைக்கும் கூட வீடு கட்டியிருக்கலாம். அப்போ அந்த அந்த இடத்துல நாலு பேர் வீடு இருப்பாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்கு வரல, நான் இந்த ஊர்க்காரன் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வர வேண்டாம். இது வந்து பொதுவான விதி. சுவாமி போகணும்னு விருப்பப்பட்டா போகட்டும், அந்த கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிறது தான். எல்லையை நீங்க வகுத்துக்கோங்க, இந்த எல்லைக்குள்ள போயிட்டு வரலாம், இது நம்ம ஊர் எல்லை, வில்வாதம்பட்டி எல்லைக்குள்ள எங்க வேணாலும் போய்க்கலாம். சுவாமியோட எல்லையை விட்டோம்னா சுவாமிக்கு வந்து இன்னும் பத்து ஊர் கூட எல்லையாக இருக்கும். சுவாமி கேட்கறது சரிதான், சுவாமி கேட்கறத நேத்தே கேட்டதை நம்ம பார்த்தோம். இருந்தாலும் அந்த விஷயத்துக்காகவும் நான் பதில் சொல்றேன். என்னன்னா, சுவாமி வந்து எல்லை விரிவாக்க சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு சக்தி நமக்கு வேணும்ல. உடல் உடல் உழைப்பு உடல் உழைப்பு உழைக்கிறதுக்கு உண்டான சக்தி வேணும். இங்க முந்நூறு வீடு போறதுக்குள்ளேயே பசங்க வந்து டயர்ட் ஆயிருவாங்க. இன்னும் ஒரு ஐநூறு வீடு எக்ஸ்ட்ரா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பத்து நாளுக்கு திருவிழா கொண்டாட முடியாது. அப்போ நம்ம ஊர் எல்லைக்குள்ள எவ்வளோ தெய்வங்கள் போகணுமோ, எந்தெந்த இடத்துக்குலாம் போகணுமோ அதை நம்ம வகுத்துக்கலாம். அந்த ஏரியாக்குள்ள மட்டும் போயிட்டு வர்றதுக்குண்டான கட்டளை வச்சுக்கலாம். அதுக்குள்ள திருப்பிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை இங்கே செயல்படுத்தலாம். அந்த மாதிரி யாரு வந்து கட்டுப்பாடு பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிட்டு சொல்லிட்டு போறோம். அவன் அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் இந்த சப்பரத்தை கட்டுப்படுத்துவாங்க.
சாமி நைட்டு அருள் வந்து அது டைமில் எக்ஸ்ட்ரா பண்ணுற மாதிரி சாமி சாமி நாலு மணி
நாலு மணி வரைக்கும் தான் அப்படி சொல்லி
நாலு மணிக்கு கொண்டாந்து வைக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி.
ஒரே ஸ்ட்ரெச்சா நீங்க வந்து பண்ணலாங்கிற விதி இல்லை.
நாலு மணிக்கு உள்ளே வருவாங்க மாதிரி சொல்லிச்சு.
சரிங்க.
அதாவது தொடர்ச்சியா போ காலையில எடுத்தா அடுத்த நாள் வரைக்கும் போகலாம், விடிய விடிய இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் இல்லை.
நான் இது பண்ணுங்க விளையாடுவேன்.
அது வந்து ஒரு நெகட்டிவான கோரிக்கைகளுக்கு வழிவகுக்கும், நெகட்டிவான பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.
சரிங்க.
நான் நான் என்ன சொல்லுவேன்னா, இன்னும் சுவாமியே முழுமையா வெளியில வரல. முழுமையா வெளியில வர வச்சதுக்கு அப்புறமா அவர் சொல்ற பேச்சை கேட்டுக்கலாம், பகவானோட பேச்சை.
சரி ரைட்டு.
ஏன்னா நம்ம இன்னைக்கு வரைக்கும் குறையாதான் பார்த்துட்டு இருக்கேன் நான்.
ம்
அங்க இருக்கிறவரை யுகாதி, உங்க யுகாதி பண்டிகையில தான் அவர் முழுசும் முழுமையா நிவர்த்தி பண்றேன் அப்படின்னு நான் வந்து அவர்கிட்ட கேட்டிருக்கேன். அவரும் எனக்கு உத்தரவு கொடுத்த மாதிரி நான் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன். அது உங்களோட ஒத்துழைப்பும் இருக்கு. அவரு முழுமையா நிவர்த்தி ஆகணும்ல, நிவர்த்தி ஆகிற காலம் வர்ற வரைக்கும் அவரோட பேச்சை நம்மளால கேட்க முடியல.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. நூற்று நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தைங்க இது.
அவரே அவர் முதல்ல சரியாகட்டும், சரியானதுக்கு அப்புறமா அவர் ஒரு உத்தரவு கொடுக்கட்டும், அந்த உத்தரவெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம்.
ம்
ஏன்னா இது வரைக்கும் வந்தது எல்லாமே பாதிப்பா இருந்த ஒரு சுவாமி கொடுத்ததுதான். அப்போ ஒரு பாதிப்பு இருக்காரு அப்படின்னா அவர் நீங்க பாதிக்கட்டும்னே கூட ஒரு வார்த்தை சொல்லிடலாம்.
இப்போ சப்பாரி எடுக்கிறதுக்கு டைமிங்லாம் கிடையாது, எப்போ வேணாலும்
எப்போ வேணாலும் எடுக்கலாம். நீங்க அதான் ஒன்பது மணிக்கு
எடுக்கலாம்.
எதேச்சா
எடுக்கலாம், காலையில ஏழு மணிக்கு எடுங்க, இல்ல மதியம் மூணு மணிக்கு கூட எடுங்க,
சூரியன் சூரியன் மறைஞ்சதுக்குள்ள கொண்டு வந்துடணும்.
ஒரு மணி நேரம். ஆமாம், ஆறு
மூணு மணிக்கு கூட எடுங்க. ஆனா மூணு மணி நேரத்துக்கு திரும்பி
மீறி போனால் ஒரு மணி நேரம்
அஸ்தமனம்ங்கிறது ஆறரைலேருந்து ஏழு ஆறு மணி நேரம்
கொண்டு வந்துடணும்.
அதிகபட்சம் ஒரு ஏழு ஏழரைக்குள்ள வந்துடணும் உள்ள.
பண்ண போகிறோம்.
ப்ளஸ் ஆர் மைனஸ் அந்த நேரம் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான்.
ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன் hour.
ரொம்ப ரொம்ப இருட்டாக இருட்டாக நம்ம ஊருக்குள்ள விட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னா போறது விக்கிரகம்.
இல்லை மறுபடியும் வீடு போக முடியல அப்படின்னா சாமி வந்து ஊர் பக்கமே திருப்பி பார்க்குற மாதிரி வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்துக்கலாம்.
அது சொல்கிறதா கேளுங்க.
ஊர் எல்லைக்குள்ள நம்ம வந்து இந்த துர்சக்திகள் எல்லாம் தாக்குங்கிறதுனால தான் அந்தந்த முச்சந்திகளுக்குள்ள போகும்போதெல்லாம் நம்ம எலுமிச்சம்பழம் கட் பண்ணி போடுற வழக்கம் இருக்கு. அது நீங்க எப்படி பண்ணிருப்பீங்கன்னு தெரியல. எல்லா ஊர் வழக்கமுமே ஒரு சப்பரமோ இல்ல தேரோ ஊர்வலம் போச்சுன்னா ஒரு முச்சந்தியை கிராஸ் பண்ணும் பொழுதெல்லாம் பலி கொடுப்பாங்க. அது சி- தேரா இருந்ததுன்னா பூசணிக்காய் பலியும், சின்ன சின்ன சப்பரமா இருந்ததுன்னா எலுமிச்சை பலி கொடுக்கறதும் வழக்கமா இருக்கு. இதெல்லாம் ஏன் பண்றோம்னா, ஆஹ் அந்த முச்சந்திக்குள்ள போன உடனே அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு துர்சக்திகள் இங்க இருக்கக்கூடிய விக்கிரகத்தை தாக்கக்கூடாது. விக்கிரகத்தை தாக்குனா அதுவும் எதிர்மனையா மாறிடும் அப்படிங்கிறதுனால தான். அப்போ இரவு நேரங்கள்ல அதிகமான துர்சக்திகள் சாமியா இருந்தாலும் தாக்கும். ஏன்னா இவங்க கோயிலை விட்டு வெளியில வந்துட்டாங்க. இது கர்ப்பகிரகம் அல்ல, இது நம்மளோட விருப்பத்திற்காக நம்ம தோல்ல சுமந்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டு போறோம். அப்போ வர்ற வழியில பாதிப்பு வந்துருச்சுன்னா திரும்பி கொண்டு வந்து வைக்கும்போது சாமிக்கும் பாதிப்பாக தான் இருக்கும். அதனால இதெல்லாம் கருத்துல வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஆஹ் சுவாமிக்கு பாதிப்பா நம்ம திருப்பி கொண்டு வந்து வைக்க வேண்டாங்கிறதுனால அதிகபட்சம் ஏழு ஏழரை மணிக்குள்ள சுவாமி இருப்பிடத்துக்கு வரட்டும். திரும்பவும் அடுத்த நாள் நீங்க தொடர்ச்சி பண்ணலாம். இதெல்லாம் நீங்க கவனிச்சு இந்த தீபாவளி பண்டிகையை செலுத்துங்க.
ஏய்
அது மட்டும் நீங்க பண்ணிக்கோங்க. அது யாராவது ஒருத்தர் பார்த்துக்கோங்க, இன்சார்ஜ் பார்த்துக்கோங்க. எப் ஏதாவது ஒரு முச்சந்தியை கிராஸ் பண்ணுச்சு அப்படின்னா, ஆஹ் முச்சந்தியில வந்து ஆஹ் ரொம்ப நேரம் நிற்கக்கூடிய நிலைமை வந்தாலோ, முச்சந்தியில ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்னால அந்த இடத்த விட்டு நகரல அப்படின்னு வந்தாலோ, எலுமிச்சம்பழம் பலி கொடுத்தீங்கன்னா சப்பரம் நகர ஆரம்பிக்கும்.
ரைட்டு. வெறும் எலுமிச்சம்பழங்களா இல்லை
சிவப்பு தடவி தான். எலுமிச்சம்பழம் நாளா கட் பண்ணிட்டு அது எலுமிச்சம்பழம் தடவி நீங்க வீசுனீங்கன்னா
நாலாக கட் பண்ணி செலுந்த தொடவே நாலு மூளைக்கு த
ஏன்னா இப்போ நாளைக்கு வந்து சப்பரம் தானா தான் மூவ் ஆகும். நீங்க கொண்டு போற மாதிரி இருக்காது, நீங்க இழுத்துட்டு போற மாதிரி இருக்காது. சுவாமியா தான் மூவ் ஆகும்.
முன்னாடி வீசிட்டு அப்புறம் சப்பரம்.
சப்பாரை போன போடுறதுக்கு முன்னாடி
அந்த இடத்துல. போறதுக்கு முன்னாடி
சப்பரத்துக்கு முன்னாடி ஆஹ் சப்பரத்துக்கு முன்னாடி நீங்க சப்பரத்தை காட்டி வீசுனீங்கன்னா மட்டும்தான் சப்பரம் மூவ் ஆகும்.
முச்சந்தி கிராஸ் பண்றதுக்கு முன்னாடி.
இல்லைன்னா சப்பரம் மூவ் ஆகாது. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஆஹ் நீங்க அங்க எந்தெந்த இடத்துல வீசணுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு ஊர் முச்சந்தின்னு இருக்கும் அங்க, இல்ல ஏதாவது ஒரு சந்தேகப்பட்ட முச்சந்திகள் எல்லாம் நீங்க வந்து பண்ணிக்கலாம்.
சந்தேகப்பட்ட
எல்லா முச்சந்தி எல்லா முச்சந்தியும் பண்ண
முச்சந்தி தான், முச்சந்தியில தான் கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். முச்சந்தி நாலு ரோடு சந்திப்பு, நாலு ரோடுன்னு அதான் நாலு ரோடு சந்திப்பு, மூணு ரோடு, ஆமா மூணு ரோடு நாலு ரோடு ரெண்டையுமே கவனிச்சு எலுமிச்சம்பழம் சுத்தி போட்டீங்கன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகி நல்லபடியா சப்பரம் முடிஞ்சிடும்.
இப்போ சப்பாரை கொண்டு வரணும் சாமி. இப்போ ஒரு இந்த இதெல்லாம் கொடுக்குற மண்டபப்படியெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க வீட்டை இறக்கி வச்சு நம்ம இந்த இதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை இறக்கி வச்சு அந்த மாதிரி
எல்லார் வீட்லயும் இறக்கி வைக்கிறது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து பாருங்க.
இல்லை அப்படியே கையிலேயே அந்த மாதிரியே வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணலாம்.
பூஜை பண்ணி அப்படியே
தண்டியில் இருக்கு. இந்த வாட்டி தண்டியில் இல்லை, அடுத்த வாட்டி
தண்டியல்
கவையாட்டு வச்சு
சுவாமி நின்றுக்கிட்டே வாங்குறது தான் சரியா இருக்கும். ஆஹ் இறக்கி வைக்கணும்னா இறக்கி வைக்கணும்னா குறைந்தபட்சம் நியதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் அவரை சாந்தி பண்ணுறதுக்கு உண்டான அவ்வளோ விஷயங்கள் கொடுக்கணும்.
ரெடி பண்ணிக்கலாம்.
அதாவது மங்கள பொருட்கள் கொடுக்கணும். ஆஹ் இது பொங்கல் தளிகை பொங்கல் பொங்கல் வச்சு பொங்கல் படையல் போட்டிருக்கணும். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் ஒரு வீட்டில் இறக்கி வைக்க முடியும். கீழே இறக்கி வச்சுட்டா இறக்கி வச்சுட்டாலே அவங்களுக்கு வந்து இந்த அஹ், மறுபடியும் பலி பூசணிக்காய் பலி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கணும். அந்த வீட்டில் எந்த வீட்டில இருந்து சப்பரம் எடுக்க போகிறாங்களோ அந்த வீட்டில் பூசணிக்காய் பலி கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து நெய்வேத்தியம் கொடுக்கணும். நெய்வேத்தியத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு மங்கள பொருட்கள் கொடுக்கணும் சுவாமிக்கு. ஆஹ் அதாவது ஒரு ஏழு பொருட்களோ ஐந்து பொருட்களோ ஒன்பது பொருட்களோன்னு சொல்லிட்டு மங்கள பொருட்கள். இந்த மங்கள பொருட்கள்லாம் கொடுத்தாதான் சுவாமியை கீழே இறக்கி வைக்கணும்.
இல்லைன்னா பெஞ்சு மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க.
பெஞ்சு மாதிரி
பெஞ்சில் தான் வைக்கணும். முழுசா கீழே வைக்கிறது இல்லைங்க.
முழுசாவே இறக்கி வைக்க போனால் பசங்க
இல்ல, இறக்கி வைங்க. அதுக்குன்னு நீங்க வந்து மண்டபப்படி வச்சுக்கணும். ஒரு கோவில் மண்டபப்படியா இருந்தா தப்பு இல்ல. அந்த கோவில்ல இருந்து ஒரு
கோயில் சாமிக்காக படைக்கிறதா இல்லைங்க. சாமிக்காக படைக்கிறதா
வீட்டுல மண்டபப்படி
வீட்டில் உள்ள மண்டபப்படி
எல்லா வீட்லயுமே சாமிக்காக படைச்சது சாமி கும்பிட்டு தான் கொடுக்கணும்.
டேபிள் அது மாதிரி போட்டுட்டு சப்பாத்தி இறக்கி வைப்பாங்க.
இறக்கி வைங்க, தப்பு இல்ல. ஆனா சுவாமிக்கு செய்ய வேண்டியதும் செய்யுங்கன்னு சொல்றேன்.
இதையும் சேர்த்து செய்யுங்க.
செய்யுங்கன்னு சொல்றேன். ஆ, அது பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் பண்ணல அங்கங்க நீங்க இறக்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது தவறு இல்ல. ஆனா எந்த வீட்டுல, ஏன்னா அவங்களுக்கு வந்து தப்பாயிடக்கூடாதுல்ல. அந்த குடும்பத்திற்கு நீங்க வந்து சாமியை கவனிக்காம நினைச்சிட்டீங்கன்னா ஆயிரக்கூடாது.
நிலத்துல வைக்க வேண்டாம், பெஞ்ச்.
இருங்க, அவர் சொல்றதே கேளுங்க. நீங்க நீங்க ஆலோசனை பண்ணாதீங்க.
அந்த அந்த வீட்டுல ஒரு வீட்டுல இறக்கி வைக்கிறாங்க. அந்த வீட்டுல ஒருத்தர் நம்ம சாதாரணமா ஒருத்தர் போனாலே வி- விருந்து வச்சு அனுப்புவோம் இல்லையா? இவ்வளவு பெரிய கடவுள் அங்க வாசலுக்கு வந்திருக்காரு, நீங்க எப்படி விருந்து வைக்கணும் அவருக்கு? அது சாதாரணமா வச்சு அனுப்பாம அனுப்ப முடியாதுல்ல. அப்ப அந்த குறைந்தபட்ச நியதிகள் கடைபிடிக்காத வீடுகளை வச்சு அவங்களும் ஒரு சிக்கலுக்குள்ள போயிட வேண்டாங்கிறதுக்காக சொல்றேன்.
நார்மலா அந்த படையல் படைக்கிறவங்க வீட்டில் வைக்கிறாங்க, அந்த மண்டபப்படியில் கொடுப்பாங்க.
அந்த மாதிரி இருந்தா வைங்க.
அந்த இடத்துல தானே இறக்கி வைக்கிறாங்க. மற்ற இடத்துல வெறும் பூஜையோட வந்துருவாங்க. வெறும் தேங்காய் உடைச்சு பூஜையோட வந்துருவாங்க.
கூடவே வந்து கூடவே வந்து கூடவே வந்து வைக்கிற இடத்துல எல்லாம் ஒரு பூசணிக்காய் ரெடி பண்ணி வைக்க சொல்லுங்க.
இந்த வீட்டுக்காரர்
எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம்
இறக்கி வச்சாச்சுன்னா பூசணிக்காய் பலி கொடுத்து எடுக்கணும்.
எடுக்கணும்.
இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு இந்த வருஷம் இருக்குது, இந்த வருஷம் இறக்கி வைக்காமயே பண்ணிருக்கலாம். இந்த வாட்டி அப்படியே பூசை பண்ணுங்க.
அவ்வளோதான். கையில் இறக்குறா, கையில் வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். ஈஸியாக மடார்னு வரும்.
ஆள்
அது ஒரு வீட்டை இறக்கணும், எல்லா வீட்டையும் இறக்கணும்.
சரி, இந்த ஒரு வருஷம் செய்யுங்க.
விஐபி மத்தாங்க தான்.
இவர் சொல்ற மாதிரி பிடிக்கிறது
இருங்க, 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 சொல்றதை கேளுங்க.
இவர் சொல்ற மாதிரி பிடிக்கிறதுக்கு அப்படி இப்படிலாம் யோசிச்சீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு வீடு நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த அந்த இடத்துல இருக்கிற பத்து பத்து பேர் சேர்ந்து பண்ணுங்க, பண்ண சொல்லுங்க, அவ்வளவுதான்.
அது சரிப்பட்டு வராது.
தப்பு வரும் சாமி, அது தப்பு வந்துரு.
ஒவ்வொருத்தருக்குங்க, என் சாமி வரணும்னு தான் ஆசைப்படுறாங்களா ஒழிஞ்சு.
ஊர் எல்லாம் ஒரு ஊர் எல்லையில ஒவ்வொரு இடத்துல ஒரு கோயில் இருக்கு.
கோயில் இருக்கு.
அந்த கோவில்ல மட்டும் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரி, அது கரெக்ட்.
கன்னிமார் கோயில் இருக்கு.
கோயில் வச்சுக்கிட்டா
விநாயகர் கோயில் இருக்கு.
விநாயகர் ஒண்ணு, கன்னிமார் ஒண்ணு.
அடுத்து அங்கிட்டு இது இருக்கு.
போனீங்கன்னா அழகுநாச்சியம்மன் கோயில் இருக்கு.
அந்த வச்சுட்டா அவ்வளோதான்.
ஒரு பிரச்சனையும் வராது. கோயில் வச்சா எல்லாம்
அங்க போகாதீங்க.
கோயிலில் வச்சு வாங்கிக்க, மற்ற இடத்துல அப்படியே நின்றுக்கிட்டே வாங்கிட்டு வாங்க.
கன்னிமாவளி மட்டும் வச்சு எடுத்துட்டா
முடிச்சு வர முடியாது.
டைம் பார்த்து டயர்ட் ஆகுது அப்படின்னா ஏதோ ஒரு கோயில்ல இறக்கி வச்சு எடுங்க.
கோயில்ல வச்சாலும் பூசணிக்காய் பலி கொடுக்கணும்.
கோயில் உள்ள உள்ள போகாது.
கோயில்ல பூசணிக்காய் பலி வேண்டியது மட்டும் போட்டீங்கனாலே போதும்.
கன்னியாகுமரி கோயிலில் உள்ள போகாதுங்களே சாமி.
வெளியே தான், வெளியே சாமி முன்னாடி
எடுக்கும்போது ஒரு எலுமிச்சம்பழம்
ஆச்சா?
கோவில்ல இருந்து கோவில்ல வச்சு எடுத்தீங்கன்னா பெரிய விதியே கிடையாது. வெறும் தோஷம்லாம் எதுவுமே வராது. அதனால ஒரு எலுமிச்சம்பழம் பலி மட்டும் கொடுத்துக்கலாம்.
கொஞ்சம் நிறைய கொண்டு போயிரு.
இறக்காதீங்க நீங்கள் எங்கேயும். கோயிலை தவிர வேற எங்கேயும் இறக்காதீங்க, அவ்வளோதான்.
வேண்டாம்.
நின்றுக்கிட்டே வாங்க.
எல்லாரும் ஆசை. என்ன சாமி, இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய் மண்டபம்
வீட்டில் வைக்கிற தவிர்த்து
ஆனா எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
இல்லை இல்லைன்னே சொல்லல, தாராளமா இறக்கி வைங்க.
சாமி நிற்க
தாராளமா
பார்த்ததை கையிலே புடிச்சுக்க வேண்டியது. அதுக்கு பார்த்து எல்லாரும்
மறுக்கா நாலு பேரும் சேர்த்து பிடிச்சிக்கலாம்.
அதான் கா- கையில
மறுக்கா நாலு பேரும் சேர்த்து பிடிச்சிக்கலாம்.
வைக்கிறதுக்கெல்லாம் கையில பிடிக்கிறாங்க.
என்னோட வார்த்தை என்னவா இருக்குன்னா, முந்நூறு வீட்டுல இறக்கி வைங்க, முந்நூறு வீட்டு சிறப்பா செய்யுங்கன்னு நான் சொல்லுவேன். அது முந்நூறு வீட்டுல இறக்கி வைக்கிறது பாசிபிளாங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
அப்படி பண்ண முடியாது.
நான் இறக்கி வைக்க வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. இறக்கி வைங்க, தப்பு இல்லை. ஆனா அந்த மு- சி- அடிப்படை விதிகள் இந்த இதெல்லாம் சரி பண்ணணும்.
இந்த தடவை எப்படியும் கையில பிடிச்சதான் பண்ணுவா.
அடுத்த தடவை.
ரெடி பண்ணிக்கலாம்.
அடுத்த வாட்டி தண்டில் ரெடி பண்ணிக்கலாம் சாமி.
ஆ, அது கவ- கவ- இது மாதிரி கவை மாதிரி வச்சீங்கன்னா அப்படி நின்றோம்.
எல்லா பக்கம்
இப்ப வெளியூர்ல அப்படித்தானே செய்யறாங்க, வைக்கிறது இல்லை எங்கேயுமே. வெளியூர்ல எல்லா பக்கம் சாப்பாடு வைக்கிறது இல்லை.
வைக்க வேண்டாம், வீட்டில் வைக்கிற தவிர்த்து வேண்டியது.
ஏன் சார் வேற பக்கத்துல இருந்து ஏதாவது கை மாத்திரை வாங்கி கொண்டாந்து கவர் வைக்கலாங்களா? வாங்கிக்கலாம்னா இது வந்து அசைவ சாமிகளுக்கு அதிகமாக கவர் வச்சிருக்கிறாங்க.
அந்த இது
மரத்துல அப்படி ஒன்றும் ஆகாதுண்ணா. மரம் வந்து சும்மா எடுத்துட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும்.
இந்த வருஷம் அடுத்த வருஷம் எல்லாம் திட்டம் போட்டு செய்யலாம். அடுத்த வருஷம் முறையாக திட்டம் போட்டு செய்யலாம். ஏமா பண்ணாங்க பண்ணிக்கலாம் முதல்ல.
புளியம்புள்ளியே இருக்குங்க மாமா.
நான் பார்த்துருக்கேன்.
புளியம் புள்ளி
முன்ராசு கேட்கா.
என்னது?
இல்லை, அங்க இருக்குது எங்க?
காட்டுப்பட்டியில் இருக்குது.
சாமி.
அது கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும் உங்களுக்கு. நீங்க ஒரே தோட்டையே பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு அரை மணி நேரம்னா அப்படியே வச்சுட்டு
பாலப்பள்ளியில
சில வீட்டுல எல்லாம் ஆயிரம்.